இந்த உலகத்தில் மக்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காக பல்லாயிரக்கணக்கான முயற்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு சில முயற்சிகள் தான் சரியான முறையில் மக்களுக்கு போய் சேருது. அப்படியான ஒரு தூரநோக்கு சிந்தனையோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த Swiss Royal Quest House. வெறுமனே லாப நோக்கத்தை மட்டும் கருத்தில் கொள்ளாமல் தங்களை தேடி வார வாடிக்கையாளருக்கு சரியான முறையில சேவையை வழங்குறதும், அவர்களுடைய சந்தோஷத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கிறதும், ஆரோக்கியத்தை பேணி பாதுகாப்பதும் என பல விடயங்களில் கவனம் செலுத்துகின்றனர் இந்த Swiss Royal Guest Houseஇனர்.
என் பேர் நந்தகுமார் சுமதி. நாங்கள் 90ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்துக்கு போனது. அங்கே இருந்து கனகாலமாக வாழ்ந்து வந்து மூன்று பிள்ளைகள். எங்களுக்கு இப்போ கொஞ்சம் வயசுகள் போகிற காலங்களில் எங்களோட பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்றதுக்கு விருப்பங்கள். என்னால் அது வேறு வேறு உணவுகளை சாப்பிட்டு நிறைய இந்த நோய் நொடிகள் அதுகள் வர்றதால இங்கே வந்து சமைச்சு சட்டிப்பானை, உரல், உலக்க, அம்மி அப்படியெல்லாம் சமைச்சு சாப்பிடணும்ன்ற ஒரு ஆசைப்பட்டு இங்கே வந்து நாங்கள் அதன்படி எல்லாம் செய்து வச்சிருக்கிறோம்.
Swiss Royal Guest House Mallakam சந்தியிலிருந்து காங்கேசன் துறை பக்கமாக வரும்போது 100 மீட்டர் தூரத்தில் இடது பக்கமாக உள்ள சோடா ஃபேக்டரி ஒழுங்கையில் கொஞ்ச தூரத்தில் தான் இருக்கு. இது அழகான இயற்கை நிறைந்த ரம்மியமான அமைதியான சூழல் அமைந்திருக்கின்றதுதான் இன்னும் சிறப்பு.
வணக்கம், என் பேர் வந்து தர்மிகா. நான் Swiss Royal Guest Houseஇல் ரிசப்ஷனாக ஒர்க் பண்ணுறேன். எங்களோட இந்த கெஸ்ட் ஹவுஸில் வந்து சகல விதமான எல்லா வசதிகளோடையும் ரூம்ஸ் இருக்குது. அதாவது வந்து லக்ஸரி ஹோட்டலில் இருக்கக்கூடிய பாத்ரூம் வசதி வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம்.
எங்களுக்கு நிறைய காசு வராட்டிக்கும் எல்லாரும் வந்து தங்கி போகணுமென்ற ஒரு விருப்பம்.
ஃபேமிலியாவோ இல்லை நீங்கள் தனியாவோ வந்து தங்கக்கூடிய எல்லா வசதியுமே எங்களோட ஹோட்டலில் இருக்குது.
உயர்தரமான வசதியுடன் கூடிய ஒரு அனுபவம் கிடைக்க வேணுமெண்டா நகர்ப்புற ஹோட்டலுக்கு தான் போகணுமென்று இல்லை. மல்லாகத்தில் இருக்கிற இந்த Swiss Royal Guest Houseல லக்ஸரி ஹோட்டலுக்குரிய சகல வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலம் ஒரு உயர்தர அனுபவத்தை மக்கள் பெற முடியும்.
பல குடும்பங்கள் நீங்கள் சேர்ந்து வந்து ஒரு சுற்றுலா பயணமாக வழி கிடைக்க எங்களோட இந்த கெஸ்ட் ஹவுஸில் வந்து நீங்கள் தங்கி நின்று கிச்சன், உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் நீங்கள் நின்று சமைச்சு சாப்பிடக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இங்கே செய்து கொள்ளலாம். அதுக்கான வசதிகளை நாங்கள் செஞ்சு தருவோம். மற்றது சகோதர இன மொழி மக்கள் கூட வந்து நின்று இங்கே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருக்க கம்ஃபர்டபுளான வசதிகளை நாங்கள் செஞ்சு தருவோம்.
வடபுலத்தில் உள்ள முக்கியமான சுற்றுலா தலங்களுக்கு மத்தியில் இது அமைஞ்சிருக்கிறதால சுற்றுலா விரும்பிகளுக்கு இது ஒரு வரம்தான். சுற்றுலா பயணிகளுக்கான போக்குவரத்துகள் மற்றும் சுற்றுலா வழிகாட்டல்களுக்குரிய வசதிகளை இவர்களே செய்து தருகிறார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ இங்கே வந்து சுற்றுலாவை மெயின் பண்ணி வந்து தங்குற ஆட்களுக்கு வந்து இப்போ எங்கள்ட இருக்கிற இந்த guest house, Swiss Royal Guest House இருக்கிற இடத்துல இருந்து
ஜாஃப்னா போனாலும் சரி, கேகேஎஸ் போனாலும் சரி, நடுவில் இருக்கிற பக்கத்தில் துக்கியம்மன் கோயில்,
சின்ன பிள்ளைகள் பார்க்குற எந்த ஒரு இடமா இருக்கட்டும், எல்லாமே அண்மித்த வசதியிலே இருக்குது. அவங்க வந்து நாங்களே பார்க்குற அந்த சுற்றுலாத்தலங்களை கூட்டிக் கொண்டே காட்டக்கூடிய வசதி வந்து எங்களால் செய்து கொடுக்கப்படும். வெளிநாடுகள்லேருந்து வர எங்களோட விருந்தினர்களுக்கு வந்து ஏர்போர்ட்லேருந்து அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வந்து திரும்ப அவங்க திரும்பி போகிற வரைக்கும் அவங்களுக்கான எல்லா வசதியான போக்குவரத்துகளையும் எங்களோட கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து நாங்கள் செய்து கொடுப்போம்.
உணவு வகைகளை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான உணவுகளும் இங்க கிடைக்குது. அதை விட ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு பாரம்பரிய உணவுகளுக்கு இங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். விருந்தினர்கள் தங்கள் சொந்த வீடுகளில் சமைத்து சாப்பிடுவது போன்ற உணர்வை ஏற்படுத்தும் வகையில சகல விதமான விடயங்களையும் இங்க தயார் செய்து வச்சிருக்கணும்.
எனது பேர் கலையரசி. எங்களோட தங்குமிடத்தில் எல்லா வகையான உணவு வகைகளும் செய்து நீங்கள் சாப்பிடலாம். நாங்களும் உங்களுக்கு செய்து தருவோம்.
இங்கே வந்து சகல விதமான சாப்பாடு நாங்கள் செய்து கொடுக்குறோம். மேலும் வெளியிலேயும் கேட்டால் 100 பேருக்கு மேலே தேவை என்றாலும் சாப்பாடுகள் செய்து கொடுப்போம்.
வெளிநாட்டில் இருந்து வர்ற வரைக்கும் வெளிநாட்டு சுவையான உணவு வகைகளையும் நாங்கள் இங்கே செய்து கொடுப்போம். அதுக்கேற்ற அளவுக்கு விரும்பி சுவையோடு சாப்பிட்ற மாதிரி செய்கிறதுக்கான ஆட்களும் எங்கள்கிட்ட இருக்கணும்.
இங்கே வந்து கிச்சன் வசதிகள் எல்லாம் நாங்கள் செய்து வச்சுக்கிறோம். அவைகளுக்கு விருப்பம்ண்டா இங்கே தங்குறவ வெளியில் சாமான்கள் பொருட்களை வேணி வந்து இங்கே சமைச்சு சாப்பிட்ற வசதிகளும் நாங்கள் செய்து வச்சுருக்கிறோம்.
இங்கே வந்து நீங்கள் ஒரு கொண்டாட்டம் வெளிப்புறம்லேருந்து வந்து செய்யணும் என்றாலும் அதுக்கு இத்தனை பேருக்கு நீங்கள் அந்த கொண்டாட்டத்தை செய்ய விருப்பம் இருக்கும், அதை செய்து உணவு பகிர விரும்பினால் அதையும் அதுக்கேற்ற உணவு வகைகளும் எங்களால் இவ்வளோ பேருக்கும் அது செய்து கொடுக்கப்படும். அதே போல் நீங்கள் வெளியிலேயும் உங்களோட கொண்டாட்டங்கள் ஏதாவது செய்ய இருந்தால் உங்களுக்கு உணவு தேவையாக இருந்தால் அந்த உணவு வகையும் எங்கள்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி எவ்வளோ தேவையான உணவும் எடுத்துக்கொள்ளலாம்.
நாங்கள் பாரம்பரிய உணவுகள் செய்து சாப்பிட்றதுக்காகத்தான் விருப்பப்பட்டிருக்கிறோம். அதுக்கு
மண் பாத்திரங்களை, மண் சட்டி, பானை,
அம்மி, குளவி, உரல் எல்லாம் வசதிகளும் செய்து வச்சிருக்கிறோம்.
எங்களோட உணவில் எவ்வளவு சுவை இருக்கணுமென்று நாங்கள் நினைக்கிறோமோ அதே போல் அதுக்கேற்ற ஆரோக்கியம் இருக்கணுமென்றதை நாங்கள் விரும்புகிறோம்.
உங்களுடைய ஒரு கொண்டாட்டமோ நிகழ்வோ ஒன்று கூடலோ எதுவாக இருக்கட்டும், ஒரு அழகிய அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு Swiss Royal Quest House ஒரு சிறந்த தெரிவாக இருக்கும்.
நார்மலாக எல்லா பார்ட்டியும் வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ birthday party, reception, year end party,
அனிவர்சரியோ இல்லாட்டி ஒரு பர்த்டேயோ
அது எல்லாமே நீங்கள் வந்து ஃபேமிலியாக வந்து தங்கி நின்று செய்யக்கூடிய வசதி வந்து எங்களோட கெஸ்ட் ஹவுஸில் இருக்குது.
உங்களோட விருப்பத்தின்படி இங்கே வந்திருந்து தங்கி கொண்டாட்டங்களும் செய்யலாம்.
அதுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே எங்களால் செய்து தரக்கூடிய வசதியில் எங்கள் கெஸ்ட் ஹவுஸ் வந்து நாங்கள் வச்சுருக்கோம்.
இப்போ நிறைய ஆட்கள் வந்து போகிறதால நாங்கள் இன்னும் மேலும் வசதிகள் செய்யறதுக்கு இருக்கிறோம், செய்தும் கொடுப்போம்.
இப்போ வந்து ஒரு கொண்டாட்டத்தை இங்கே மெயின்டைன் வந்து தங்குற ஆட்களுக்கு வந்து makeup, hair style, one day makeup, facial, மற்ற தனிப்பட்ட ரீதியாக தங்களோட பர்சனாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடிய பெனிக்யூ, மெனிக்யூ எல்லாமே செய்து தரக்கூடிய வசதி இங்கே இருக்குது.
நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய டெலிஃபோன் நம்பர் இதில் இந்த வீடியோவில் இருக்குது. அதன் மூலம் எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு ஒரு சந்தோஷத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்பிக் கொள்கிறோம்.
இந்த உலகத்தில் எல்லா விடயங்களும் வியாபார நோக்கத்தை மட்டும் கருத்தில் கொண்டுதான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் பாரம்பரியம், ஆரோக்கியம் என வாடிக்கையாளர் நலனில் அதிக கரிசனை கொள்றதால நாங்களும் இவர்களுக்கு ஒரு விருந்தினராக இருக்கிறது பெருமைதான்.